ஒரு கதை சொல்லட்டா சார்?
நாங்க ஃபாரின்ல இருக்கோம். அங்க வாழ்க்கை பிஸி இருந்தாலும் எங்க மனசு எப்பவும் இந்தியால தான். இந்த வருடம் நாங்க ஒரு ஸ்பெஷல் பிளான் பண்ணிருக்கோம். இந்த தடவை ஒரு கலர்ஃபுல் சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். நாங்க மூன்று பேரு, நான், என் மனைவி, எங்க பையன். எங்க வீடு எப்பவும் சிரிப்பு, கலாட்டா நிறைந்ததுதான். வேலை எவ்வளவு பிஸி இருந்தாலும் நம்ம சந்தோஷம் குறையவே மாட்டேங்குது. பல பர்த்டேக்கும் அனிவர்சரிக்கும் நாங்க இருக்க முடியல. ஃபோன் கால்ல தான் விஷஸ் சொல்லினோம், வீடியோஸ் பார்த்தோம். அம்மா அப்பாவோட சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்ளணும் என்ற ஆசை எப்பவும் இருந்துச்சு. அதனால தான் இப்போ suitcase ready, gifts ready, songs ready, dance moves கூட ரெடி. ஏன்னா இந்த தடவை நாங்க அம்மா அப்பா டேக்கு ஒரே கிராண்ட் செலிப்ரேஷனா செலிப்ரேட் பண்ண போறோம். சாப்பாடு, சிரிப்பு, போட்டோஸ், டான்ஸ், மியூசிக் எல்லாமே சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும். குடும்பத்தோட ஷேர் பண்ற அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான் வாழ்க்கையை ஸ்பெஷல் ஆக்குது. நாங்க ஒரு நாள் கிரியேட் பண்ணி அம்மா அப்பாவோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு ஆசை. அதனால தான் நாங்க ஒரு டே உருவாக்கினோம். அதுதான் அம்மா அப்பா டே. இப்போ நாங்க ஊருக்கு போறோம். அம்மா அப்பாவோட சேர்ந்து ஃபுல்லா ஹாப்பியா செலிப்ரேட் பண்ண போறோம். Let's go.